Chiyaan விக்ரமுடைய thangalaan வசூலை வாரி குவிச்சிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு வசூலிச்சிருக்கு அப்படின்றத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. 2024 ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட திரைப்படங்களில் ஒன்று தான் thangalaan. Chiyaan விக்ரமுடைய நடிப்பில் pa ranjith உருவாக்கி இருக்கிற இந்த படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் ஆதரவு பெருகிட்டே இருக்கு. இந்த படத்தில் chiyaan vikram கூட malavika mohanan, parvathi, pasupathi உள்ளிட்டோர்கள் பார்த்தீங்கன்னா முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. கேஜிஎஃப் பின்னணியில் நடந்த உண்மையான சம்பவத்தை மையமாக கொண்டு இந்த படம் உருவாக்கப்பட்டிருக்கு. studio green நிறுவனமும் நீலம் ப்ரொடக்ஷனும் சேர்த்து இந்த படத்தை நல்லா பிரம்மாண்டமாக உருவாக்கியிருந்தாங்க. இந்த படத்துக்கு சிலர் கலவையான விமர்சனங்கள் கொடுத்துட்டு இருந்தாலும் வசூல் ரீதியாக இந்த படம் ஒவ்வொரு நாளும் அதிகமாகிட்டு தாங்க இருக்கு. சமீபத்தில் கூட இந்த படத்துடைய வெற்றி விழா நடந்துச்சு. அந்த வெற்றி விழால thangalaan 2 வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. chiyaan vikram, pa ranjith உட்பட எல்லோருமே ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் thangalaan திரைப்படம் இதுவரைக்கும் செஞ்ச வசூல் குறித்த தகவல் இப்போ வந்திருக்குங்க. அதன்படி உலக லெவல்ல இந்த படம் பார்த்தீங்கன்னா 63.5 கோடிக்கு மேல வசூலிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் தங்கலானுடைய இப்போதைய பாக்ஸ் ஆபீஸ் ரிப்போர்ட். வரக்கூடிய நாட்கள்ல இந்த வசூல் இன்னும் அதிகமாகும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க படத்தை பார்த்துட்டீங்களா? எந்த ஊர்ல நீங்க படம் பார்த்தீங்க? உங்களுக்கு படத்துல பிடிச்சிருந்தது என்ன அப்படின்றது கீழே கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.